மரக்காணத்தில் நடைபெற்ற கள்ளச்சாராய சாவு மெத்தனால் எத்தனால் கலந்ததால் ஏற்பட்ட கள்ளச்சாராய சாவு. தமிழகத்திலே மெத்தனால் தங்கு தடையின்றி கிடைக்கிறது. அதை தடுப்பதற்கோ முறைப்படுத்துவதற்கோ சரியான சட்டத்திட்டங்கள் வகுக்கப்படவில்லை, கண்காணிக்கப்படவில்லை. தவறான விதிகளின் கீழே அந்த மெத்தனால் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை தடுக்க வேண்டும் என்றால், இந்த கள்ளச்சாராய சாவை மெத்தனால் அறிந்து கள்ளச்சாராய சாவை தடுக்க வேண்டும் என்றால் இதில் சம்பந்தப்பட்டவர் அனைவரும் அமர்ந்து பேசி கடுமையான சட்டத்தை கொண்டு வர வேண்டும், சட்டத்திட்டங்களை கொண்டு வர வேண்டும், அதில் இருக்கின்ற ஓட்டைகளை அடைக்கப்பட வேண்டும் என்று சிபிசிஐடி ஏடிஜிபி தமிழகத்துடைய காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவாலுக்கு இரண்டு கடிதங்களை எழுதினாரா இல்லையா? அந்த கடிதத்தை தொடர்ந்து இன்றைக்கு இருக்கிற காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் அவர்கள் தமிழ்நாடுடைய உள்துறை செயலாளர், அன்றைக்கு இருந்த உள்துறை செயலாளர் திருமதி அமுதாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இப்போது அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். அந்த உள்துறை செயலாளர் நம்ம ஆட்சியில் இருந்தா நேர்மையான அதிகாரின்னு சொல்லுவாங்க. திமுக ஆட்சி வந்தா அவங்களுக்கு கண்ணு தெரியாது, எந்த தப்புமே அவங்களுக்கு கண்ணு தெரியாது. கலாச்சாரம் குடிச்சாலும் கண்ணு தெரியாது, கொள்ளாச்சாலும் கண்ணு தெரியாது. அவங்க அப்படிப்பட்ட அதிகாரி. சில அதிகாரிகளா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் டிஜிபி. என்ன சொல்கிறார்? ஏடிஜிபி எழுதிய கடிதத்தை மேற்கோள் காட்டி தமிழகத்திலே மெத்தனால் விற்பனையை கட்டுப்படுத்தப்பட வேண்டும், முறைப்படுத்தப்பட வேண்டும், கடுமையான சட்டங்களை கொண்டு வரப்பட வேண்டும். அதை விட முக்கியமாக கடைசியாக இந்த தவறுகளை, இந்த குறைபாடுகளை நீக்கவில்லை என்றால், சரி செய்யப்படவில்லை என்றால் எதிர்காலத்திலே மரக்காணத்திலே ஏற்பட்ட கள்ளச்சாராய போன்ற சாவுகள் மீண்டும் தமிழகத்திலே நடைபெறும் என்று அந்த கடிதத்திலே சொல்லப்பட்டதா இல்லையா? ஆனால் அந்த கடிதம் பெறப்பட்டு இந்த காவல்துறையை கையில வைத்திருக்கிற முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்தார்?
நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த கள்ள கள்ளக்குறிச்சியிலே இந்த விஷ சாராய சாவு ஏற்பட்டிருக்குமா? ஏன் தடுக்க தவறினார்? என்ன செய்துட்டு இருந்தாரு? இல்ல முதலமைச்சருடைய கவனத்திற்கு அந்த கடிதம் சென்று சேரவில்லையா? அப்ப முதலமைச்சரை மதிக்கலையா? முதலமைச்சரை முதலமைச்சராகவே இங்க யாரும் நினைக்கல. லட்சம் அவ்வளவுதான். அவர் யாரும் ஒரு சீரியஸாவே எடுத்துக்கிறது இல்ல. அது இன்னும் டீ குத்த பொம்மை நினைச்சுக்கிறாங்க. ஆக இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு இந்த அளவுக்கு சீரழிந்திருக்கிறது. அத்தியாவசிய பொருட்களுடைய விலைவாசி உயர்ந்திருக்கிறது. சாதாரண ஏழை நடுத்தர மக்கள் ஒரு சின்ன வீடு கட்ட முடியாது. அனைத்து கட்டுமான பொருட்களுடைய விலைவாசியும் இன்றைக்கு கடுமையாக உயர்ந்திருக்கிறது. எல்லா விலைவாசியும் உயர்ந்திருக்கிறது. ஆனா சம்பளம் உயரல. விலைவாசி மூணு நாலு மடங்கா உயர்ந்துருச்சு. அன்னைக்கு வாங்கினா அதே பத்தாயிரம் ரூபாய் தான் இன்னைக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்கான். ஆனா இன்னைக்கு இருபதாயிரம் ரூபாய் செலவாகுது. வேலை வாய்ப்பு இல்ல. இந்த அரசு மூன்று ஆண்டு காலம் பொறுப்பேற்று இந்த ஸ்டாலின் அரசுல எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது? இருக்கிற பணிகளை இந்த அரசு ரத்து செய்கிறது. இன்னைக்கு ஒரு தாசில்தார் ஒரு பதவியில ரிட்டையர் ஆகிறாருன்னா அந்த பதவி அன்றோட அந்த பதவியை ரத்து செய்யப்படுகிறது. புதிதாக அதிலே நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்த அரசுடைய லட்சணம் மூணு வருஷம் இந்த வேலை வாய்ப்பை தேர்வு செய்கிற தேர்வு ஆணையத்துக்கு ஒரு தலைவரை கூட நியமனத்துக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல. உனக்கு எல்லாம் எதுக்குற ஒரு ஆட்சி? எதுக்கு இவனுங்களுக்கெல்லாம் ஒரு ஆட்சி? ஒரு தேர்வு ஆணையத்திற்கு ஒரு தலைவரை நியமிப்பதற்கு துப்பில்லாதவர்கள் நிரந்தரமாக ஒரு தேர்வாணையத்தை முழுமையாக அதனுடைய உறுப்பினர்களை நியமனம் செய்து தலைவரை நியமனம் செய்ய தக்கில்லா வக்கில்லாதவர்கள். அப்புறம் எப்படி நீ வேலைக்கு எடுப்ப? இப்படி இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அனைத்து வரிகளையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. வீட்டு வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது, சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது, நில வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது, பால் விலை உயர்த்தப்பட்டிருக்கிறது, பஸ் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது, மறைமுகமாக மின்சார கட்டணம் மூன்றாவது முறையாக இன்றைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்ப அடுத்த பரிசு பஸ் கட்டணம் உயரப்போகுது.
பஸ் வாங்கல. இந்த மூணு வருஷத்துல வருஷ வருஷம் சொல்றான் பட்ஜெட்ல ஆயிரம் பஸ் வாங்குவோம், ஆயிரம் பஸ் வாங்குவோம். இந்த மூணு வருஷத்துல இப்ப எவ்வளவு பஸ் வாங்கிருக்கணும்? மூவாயிரம் பஸ் வாங்கிருக்கணும். எத்தனை பஸ் இங்க ஓட்டிருக்கிற? இல்ல. இதுதான் திமுக அரசுடைய லட்சணம். இன்றைக்கு தன்னுடைய மகனை முதலமைச்சர் துணை முதலமைச்சராக்குவதற்கு இன்றைக்கு முயன்று கொண்டிருக்கிறார். அது அவங்க கட்சி விஷயம்தான். இருந்தாலும் இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி இந்த உதயநிதிக்கு இருக்கிறதா? யார் இந்த உதயநிதி? என்னையா செய்தா அந்த நாட்டுக்கு? சுதந்திர போராட்ட தியாகியா? இந்தி போராட்ட தியாகியா? ஜெயில் எப்படி இருக்குன்னு பார்த்திருக்காப்லையா? கரவேட்டி கட்டிருக்காங்க இந்த வரைக்கும் உதயநிதி திமுக கரவேட்டி கட்டிருக்காப்லையா? ஒரு சூடு சொன்ன திமுக ஒருத்தவனால ஏத்து பண்ணலையா? இது வரைக்கும் ஒரு திமுக கரவேட்டி கட்டிருப்பான அந்த உதயநிதி. யாரோ உழைச்சான், யாரோ கஷ்டப்பட்டான், இவரு நோவும் நோம்பு கும்பிடுவாராம் இந்த குடும்பம். இதிலே காட்டுகிற அக்கறை, தன் மகனை துணை முதலமைச்சராக ஆக்கு ஆக்குவதிலே காட்டுகிற அக்கறை மும்முரம் இந்த நாட்டு மக்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது இந்த அரசு? மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் ஒழுங்கா முறையான மின்சாரம் கொடுக்கப்படுகிறதா? ஏ, முதல்ல மின்சாரத்தை ஒழுங்கா கொடுறா. இருபத்தி நாலு மணி நேரம் மின்சாரத்தை கொடுத்துட்டு நீ கட்டணத்தை ஏற்றுறோம், கொடுக்க முடியுதா? தாலி கட்ட போறோம், அப்பதான் மின்சாரம் நிற்கும் டப்புன்னு. சாமி கும்பிடுறோம், அப்பதான் கற்பூரம் ஏற்றுவோம், அப்பதான் மின்சாரம் அணையும் அணையும். இதுதான் இந்த அரசுடைய லட்சணம். மின்சாரம் பராமரிக்கப்படவில்லை. புதிதாக மின் உற்பத்தி உன்னுடைய ஆட்சியில மூணு வருஷம் ஆச்சு. நான் கேட்கிறேன் இந்த முதலமைச்சரை, மூணு வருஷம் ஆச்சு, அம்மா ஆட்சிக்கு பிறகு ஒரு யூனிட் கூடுதலா நீ தயாரிச்சிருக்கிறியா? உற்பத்தி செய்திருக்கிறியா? அப்புறம் என்ன மின்சார கட்டணத்தை நீ உயர்த்துற? என்ன யோகியதை இருக்குது உனக்கு? என்ன அருகதை இருக்கிறது? எங்க போகிறது பணம்? என்ன திட்டங்களை நிறைவேற்றிட்ட? என்ன செயல்படுத்திட்ட? மக்களுடைய ஏழ்மைகளை மாறிடுச்சா? வேலைவாய்ப்பு உருவாக்கிட்டீங்களா? புதிதாக கட்டமைப்புகளை உருவாக்கிட்டீங்களா? பள்ளிக்கூடம், புதிய பேருந்துகள் பண்ணிருக்கிறியா? எங்க அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்களை தவிர இந்த மூன்றாண்டு காலத்துல என்ன திட்டங்களை செய்திருக்கிற? இந்த விழுப்புரத்துக்கே சொல்லு, மூணு வருஷத்துக்கு என்னையா செய்திருக்கிற? ஏதாவது செய்திருக்கிறார்களா? இல்லை. ஆக இப்படிப்பட்ட மக்கள் விரோத அரசு, ஸ்டாலினுடைய அரசு மக்களை பற்றி துளியும் சிந்திக்காமல், மக்களை பற்றி துளியும் கவலைப்படாமல், தான் தன் குடும்பம், தன் மகனை துணை முதலமைச்சராக்கப்பட வேண்டும் என்பதிலே கவனம் இருக்கின்ற முதலமைச்சர் இந்த ஆட்சியினுடைய இந்த மின் கட்டணத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டித்து நடைபெறுகிற இந்த போராட்டம். இன்னொன்னு, காவல்துறைக்கு சொல்ற, விழுப்புரம் மாவட்ட காவல்துறை, நாங்க இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று உங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டோம். ஒரு காவல்துறை என்ன வேலை? ஒரு அனுமதி கொடுத்தா நடத்துங்க, இல்ல நடத்தக்கூடாது. உண்டு இல்ல சொல்ல வேண்டிய கடமையே இல்லையா? நீ என்ன சொல்ற? எல்லாத்தையும் நான் சொல்றேன், நீ நடத்திக்கோ. நான் கேட்கிறேன், நாளைக்கு ஒருத்தன் வரான், நான் கான்சல்ல சாராய கடை வைக்க போறேங்க, உன்கிட்ட மனு கொடுக்குறான். அதெல்லாம் நாங்க எதுவும் கொடுக்க மாட்டோங்க, நாங்க உண்டுன்னு சொல்ல மாட்டோம், இல்லைன்னு சொல்ல மாட்டோங்க, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. அப்ப அவன் சாராய கடை நடத்திக்கலாமா? என்னையா உன் கடமையை செய்வதற்கு கூட உனக்கு என்ன தயக்கம், என்ன அச்சம், என்ன பயம்? இந்த அச்சம், இந்த பயம் தான் கள்ளக்குறிச்சியிலே எழுபது பேர் உயிரை பலியாக்கி இருக்கிறது. இது கூடமையா ஸ்டாலினுக்கு நீ எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கணும். இல்லைன்னு சொல்லிட்டு போ, நாங்க அனுமதி மறுக்கணும்னு சொல்லிட்டு போ, நாங்க நீதிமன்றத்தில் போய் வாங்கிக்கிறோம். இதுதான் கடைசியும் எச்சரிக்கையாக விழுப்புரம் காவல்துறைக்கு சொல்லிக்கிறேன். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்க மாவட்ட கண்காணிப்பு அலுவலகத்தில் வைக்கணும் தான் இருந்தேன். இருந்தாலும் நாங்கள் சட்டத்தை மதிப்போம் என்ற ஒரே காரணத்தால் இறுதியாக உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுகிறோம். ஆகவே இந்த திமுக அரசு இந்த மின் கட்டணத்தை மக்கள் மீது சுமத்திருக்கின்ற வரியை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Hello hello. ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் அனுமதியோடு இந்த கோஷத்தை சொல்கிறேன். நீங்கள் அனைவரும் முணு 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 சொல்லாத, நல்லா கோஷம்னா கோஷம் போடணும் வாய் திறந்து. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின் கட்டணத்தை உயர்த்திய.